பார்புகழும் தலைவன் அவர், பாரில் நல்ல தலைவர் அவர். மார்பு வலி வந்ததுமே மாண்டார் காமராஜருமே. ஐயோ துயரமாச்சே, எங்கும் அழுகை குரலாய் போச்சே. ஐயோ துயரமாச்சே, எங்கும் அழுகை குரலாய் போச்சே. சிவகாமி பெற்றெடுத்த செல்வ மகன் காமராஜா, இகமதில் கீர்த்தி பெற்ற இன்பமான விருதுநகரில் இறைவன் அருளால் பிறந்தார். அவர் ஏழையாக வளர்ந்தார். இறைவன் அருளால் பிறந்தார், அவர் ஏழையாக வளர்ந்தார். 1975ஆம் ஆண்டு, 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி ஆன வியாழன் 3 மணி, அங்கே வேர்வையாச்சே, அவர் ஆவி பறந்து போச்சே. அங்கே வேர்வையாச்சே, அவர் ஆவி பறந்து போச்சே. குடும்ப டாக்டர் சபரிராஜன் வந்து கதறி அழ, குடும்ப டாக்டர் சபரிராஜன் வந்து கதறி அழ, நடுங்கிய அண்ணாமலை சர்க்கார் டாக்டர் தானும் வர, டாக்டர் ஜெயராமன் வந்து அழுதார் பரிதாபம். டாக்டர் ஜெயராமன் வந்து அழுதார் பரிதாபம். கவர்னர் கே கே சாவும் காந்தி விழா நிறுத்தி வைத்து, கவர்னர் கே கே சாவும் காந்தி விழா நிறுத்தி வைத்து, சரண் சிங் மத்திய மந்திரி உமாசங்கர் சுப்பிரமணியன் பிரமானந்த ரெட்டி அங்கு விரைந்தார் காரும் ஓட்டி. பிரமானந்த ரெட்டி அங்கு விரைந்தார் காரும் ஓட்டி. இந்தியா பிரதமராம் இந்திரா காந்தி செய்தி கேட்டு, இந்தியா பிரதமராம் இந்திரா காந்தி செய்தி கேட்டு, உடனே பிளேன் ஏறி இறங்கினாரே சென்னையிலே. ஆயாசமே பட்டார், அவர் அழுது கண்ணீர் விட்டார். ஆயாசமே பட்டார், அவர் அழுது கண்ணீர் விட்டார். லட்சாதி லட்ச மக்கள் ராஜாஜி மண்டபத்தில், லட்சாதி லட்ச மக்கள் ராஜாஜி மண்டபத்தில், கட்சி பகை இல்லாமலே காமராஜை காண வந்தார். கதறி கதறி அழுதார், பலர் மயங்கி மயங்கி விழுந்தார். கதறி கதறி அழுதார், பலர் மயங்கி மயங்கி விழுந்தார்.
அனந்த நாயகியும் அலறி அடித்து ஓடி வந்து, அனந்த நாயகியும் அலறி அடித்து ஓடி வந்து, திணறிய கூட்டமதில் இருகையும் தான் விரித்து, ஐயோவென்று கதறி அவர் அழுதார் உடலும் பதறி, ஐயோவென்று கதறி அவர் அழுதார் உடலும் பதறி. சிவாஜி கணேசன் அவர் செயலற்றுமே மயங்கிடவே, சிவாஜி கணேசன் அவர் செயலற்றுமே மயங்கிடவே, நசுங்கிய பலர் இருக்க நானிலத்தோர் பரிதவிக்க, அடித்தார் மொட்டை வந்து பலர் ஆயிரக்கணக்கில் நின்று, அடித்தார் மொட்டை வந்து பலர் ஆயிரக்கணக்கில் நின்று. கல்விக்கு கண் கொடுத்த காருண்ய தலைவர் அவர், கல்விக்கு கண் கொடுத்த காருண்ய தலைவர் அவர், பல்வேறு கிராமங்களில் பாலரோடு தான் அமைத்த கர்ம வீரராச்சே அவர் காலம் மறைந்து போச்சே, கர்ம வீரராச்சே அவர் காலம் மறைந்து போச்சே. தமிழ்நாட்டின் தூணொன்று சரிந்ததையா என்று எண்ணி, தமிழ்நாட்டில் தூணொன்று சரிந்ததையா என்று எண்ணி, விண்ணகமே மந்தாரமாய் விம்மி கண்ணீர் சொரிந்ததையா. பார்க்க பார்க்க துக்கம் எங்கும் பார்க்க போனாலும் ஏக்கம், பார்க்க பார்க்க துக்கம் எங்கும் பார்க்க போனாலும் ஏக்கம். மாலை 3 மணிக்கு மேலே மதிப்படங்கா கூட்டம் சாய, மாலை 3 மணிக்கு மேலே மதிப்படங்கா கூட்டம் சாய, சாலை ரோடு தான் நிறைய சமுத்திரம் போல் நிரம்பி நிற்க, சபை அடக்கம் தொடங்க ஜனத்திரளும் வந்து மயங்க, சபை அடக்கம் தொடங்க ஜனத்திரளும் வந்து மயங்க. பூத உடம்பெல்லாம் பூமலராய்த்தான் தூவி, பூத உடம்பெல்லாம் பூமலராய்த்தான் தூவி, பாதாதி கேசவரை பன்னீராலே குளிப்பாட்டி, பகவத்கீதை பாடி வர்ண கொடியினாலே மூடி, பகவத்கீதை பாடி வர்ண கொடியினாலே மூடி. பீரங்கி வண்டியிலே பூத உடம்பை தூக்கி வைத்து, பீரங்கி வண்டியிலே பூத உடம்பை தூக்கி வைத்து, கரங்கொண்டு கருணாநிதி கண்ணீருடன் தான் பிடிக்க, முப்படை வீரர் அணியாய் நின்று நடந்தார் கருப்பு உடையாய், முப்படை வீரர் அணியாய் நின்று நடந்தார் கருப்பு உடையாய்.
சந்தன கட்டையிலே தகனம் செய்ய தங்கை மகன், சந்தன கட்டையிலே தகனம் செய்ய தங்கை மகன் சிந்திய கண்ணீர் விட்டு தீ மூட்டி அனல் வளர்க்க தேச மக்கள் அழுக காமராஜர் உடலும் இளக, தேச மக்கள் அழுக காமராஜர் உடலும் இளக. கலைஞர் கருணாநிதி கருத்திலேதான் உதயமானார். கலைஞர் கருணாநிதி கருத்திலேதான் உதயமானார். காமராஜர் நினைவாலயம் உடனடியாய் கட்டி முடித்தார். தலைமுறைக்கும் போற்றும் இந்த தரணி என்றும் வாழ்த்தும். தலைமுறைக்கும் போற்றும் இந்த தரணி என்றும் வாழ்த்தும். உத்தம வீரர் அவர் உயர்வுகளை பாடிடவே, சித்தங்கொண்டே அவர் புகழை ஜெகமதில் ஏற்றிடவே. வேம்பார் லூர்துசாமி கவி விவரமாக பாடு. வேம்பார் லூர்துசாமி கவி விவரமாக பாடு.